இருக்கா? கூகுள்னு இருக்கா? ஆ, இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போகுதா? இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஆ, இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதில் வந்து இங்கே ஆட்ஸு அப்புறம் ஆட்டோ ஃபைல்னு இருக்குது. அந்த ஆட்டோ ஃபைலை கொடுங்க. கொடுத்தோன்னே இங்கே மூணு ஆப்ஷன் காட்டும். Auto fill with Google, phone number sharing, S M S verification codes அப்படின்னு வருமா? இதில் வந்து ஆட்டோ ஃபில் வித் கூகுள் அதை தொடுங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இந்த மாதிரி பேஜில் இங்கே பாஸ்வேர்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதான் இந்த இடத்துல உங்களுக்கு, அதாவது இந்த இடத்துல பாஸ்வேர்டுன்னு இருக்கா? இப்போ அதை தொடுங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உங்களுக்கு வந்து ஆட்டோ ஃபைல் இருக்கிற எல்லா ஆப்ஸும் வரும். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஆப்ஸுன்னா கூகுள் டாட் காம் அதை தொடுங்க. இங்கே வந்து முன்னாடி பாஸ்வேர்டு கேட்கும், அதாவது உங்கள் ஃபோன் பாஸ்வேர்டு கேட்கும். அதை போட்டுக்கோங்க. போட்டோடனே அவ்வளோதான், உங்கள் கூகுள் ஐடி பாஸ்வேர்டு கிடச்சிருச்சு. இப்போ இதை கிளிக் பண்ணி இந்த ஐஸ் மா.